மனிதனை படைத்தது ஒரு நுத்ஃபாவிலிருந்து, ஒரு சிறு துளி திரவம். பிறகு அது கராரே மக்கீன் பாதுகாப்பான அறைக்குள் வைக்கப்படுகிறது. பிறகு அதை நாம் அலக்காவாக்கினோம், அட்டை போன்ற ஒன்று, தொத்திக் கொள்ளும் ஒன்று, இரத்த கட்டியாக ஆக்கினோம் என்கிறான். பிறகு அந்த அலக்காவை முத்காவாக்கினோம், மெல்லப்பட்ட துண்டு இறைச்சி போல. பிறகு முத்காவை இசாமாவாக்கினோம், எலும்புகள். பிறகு அந்த எலும்புகளை தசையால் போர்த்தினோம். அதை ஒரு புது படைப்பாக மாற்றினோம். படைப்பதில் சிறந்தவனான இறைவனை மகத்துவம் மிக்கவன். புனித குரானின் இந்த மூன்று வசனங்கள் கருவாக்க கட்டங்களின் வெவ்வேறு நிலைகளை தெல்ல தெளிவாக விளக்குகிறது. முதலில் நுத்ஃபா பாதுகாப்பான ஒரு அறைக்குள் வைக்கப்படுகிறது. பிறகு அலக்காவாகிறது. அலக்காவுக்கு மூன்று அர்த்தங்கள் உள்ளது. ஒன்று, தொத்திக் கொண்டிருக்கும் ஒரு பொருள், அதாவது துவக்கத்தில் கரு கருவறை சுவரில் ஒட்டிக்கொண்டு தொடர்ந்து இறுதி வரை அப்படியே இருக்கிறது. இரண்டாவதாக அட்டை போன்ற ஒன்று என்றும் அர்த்தம் இருக்கிறது. நான் முன்னால் சொன்னது போல அந்த கரு துவக்க நிலைகளில் அட்டை போல்தான் இருக்கிறது. அது மட்டுமின்றி அட்டையைப் போலவே அது இயங்குகிறது. தாயிடமிருந்து ரத்தத்தை உறிஞ்சுகிறது, அட்டை ரத்தத்தை உறிஞ்சுவது போல. மூன்றாவது அர்த்தம், அதைத்தான் டாக்டர் வில்லியம் கேம்பல் ஆட்சேபித்தார். அது இரத்த கட்டி என்பது எப்படி சரியாகும்? அப்படியாக இருக்கும் பட்சத்தில் குரானின் கூற்று தவறு என்றார். டாக்டர் வில்லியம் கேம்பல் சொன்னதைப் போல அது இரத்த கட்டியாக இல்லாமல் இருந்தால் அவர் கருத்தை நானும் கூட ஏற்றுக்கொண்டு குரானில் தவறாக சொல்லியிருக்கிறது என்று ஏற்றுக்கொள்வேன். ஆனால் என்னை மன்னித்து விடுங்கள், குரானில் தவறில்லை, மரியாதைக்குரிய டாக்டர் வில்லியம் கேம்பல் தான் தவறாக சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் இன்று மிக முன்னேறியுள்ள கருவியல் விஞ்ஞானத்தில், குறிப்பாக டாக்டர் கீத் மோர் அவர் சொல்கிறார், ஆரம்ப காலகட்டத்தில் அந்த கருவானது அட்டை போல் காட்சியளிப்பது மட்டுமல்லாமல் ஒரு இரத்த கட்டியை போலவும் காட்சியளிக்கிறது என்கிறார். ஏனென்றால் ஆரம்ப கட்டத்தில், அதாவது அலகாவின் கட்டத்தில், கருவின் மூன்றாவது வாரத்தில் இரத்த நாளங்களுக்குள் ரத்தம் உறைந்து விடுகிறது. மேலும் டாக்டர் வில்லியம் கேம்பல் உங்களுக்கு ஒரு ஸ்லைடை காண்பித்து எனக்கு சுலபமாக்கிவிட்டார். அங்கிருந்து பார்ப்பது கஷ்டம். இதே படத்தை தான் அவரும் காட்டினார். இதைத்தான் ப்ரொஃபசர் கீத் மோர் அவர்கள் இரத்த கட்டி என்று சொன்னார்கள். இதில் இரத்த நாளங்களுக்குள் ரத்தம் உறைந்திருக்கிறது. மேலும் கருவின் மூன்றாவது வாரத்தில் இரத்த ஓட்டம் இருப்பதில்லை, அது பிறகுதான் நடக்கும். ஆகவே இந்த கட்டத்தில் கட்டியின் வடிவத்தில் தான் கரு இருக்கும். மேலும் இந்த கட்டத்தில் கருச்சிதைவு ஏற்படும் சமயத்தில் இரத்த கட்டியாக விழுவதை நீங்கள் பார்க்கலாம். ஒரே வரியில் டாக்டர் வில்லியம் கேம்பலின் எல்லா விதமான குற்றச்சாட்டிற்கும் பதில் சொல்லிவிட முடியும். அது என்னவென்றால், திருக்குரானில் விவரிக்கப்பட்டுள்ள இந்த கருவாக்க கட்டங்கள் தோற்றத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கின்றன. தோற்றம், முதலாவது தோற்றம் அலகா, அட்டை போன்றது, அதுவே இரத்த கட்டியும் கூட. மேலும் டாக்டர் வில்லியம் கேம்பல் சரியாகத்தான் சொன்னார், பெண்கள் அவரிடத்தில் வந்து கட்டியை அகற்றி விடுங்கள் என்று சொல்வார்களாம்.
கட்டி போல்தானே தெரிகிறது. தோற்றத்தை அடிப்படையாக வைத்தே கட்டங்கள் விவரிக்கப்படுகின்றன. அது படைக்கப்பட்டிருக்கும் விதம் ஒரு கட்டியை போன்றோ ஒரு அட்டையை போன்றோ தொத்திக் கொண்டிருக்கும் ஒன்று போன்றோ தோற்றம் அளிக்கிறது. அலக்காவை முத்காவாக ஆக்கினோம் என்று குரான் சொல்கிறது, மெல்லப்பட்ட சதை போல. ப்ரொஃபசர் கீத் மூர் பிளாஸ்டிக் அச்சை எடுத்து கடித்தார். அது முத்காவை போல ஆனது. அதிலிருந்த பல் தடங்கள் முத்காவை போல இருந்தது. டாக்டர் வில்லியம் கேம்பல் சொன்னார், அலக்கா முத்காவாகும் போதும் அது ஒட்டிக்கொண்டுதான் இருக்கிறது. எட்டரை மாதம் வரை ஒட்டிக்கொண்டுதான் இருக்கும். ஆகவே குரான் தவறு என்றார். நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், குரான் தோற்றத்தை மட்டும்தான் விவரிக்கிறது. அட்டை போன்ற தோற்றமும் கட்டி போன்ற தோற்றமும் மெல்லப்பட்ட சதையின் தோற்றமாக மாறுகிறது. அது பிறகு கடைசி வரை தொத்திக் கொண்டிருக்கும், பிரச்சனை இல்லை. ஆனால் குரான் தோற்றத்தை விவரிக்கிறது, அதன் இயக்கத்தை அல்ல. மேலும் குரான் சொல்கிறது, முத்காவை இசாமா எலும்பாக ஆக்கினோம், பிறகு அதை தசையால் போர்த்தினோம். டாக்டர் வில்லியம் கேம்பல் சொன்னார், அதை நானும் ஏற்றுக்கொள்கிறேன். அதாவது தசைகளுக்கும் ஜவ்வுகளுக்கும் முன்னோடியானது எலும்புகள் தான். அவையெல்லாம் ஒன்றாகவே உருவாகின்றன. அவருடைய இந்த கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இன்று கருவியல் விஞ்ஞானம் தசைகளுக்கு முந்தியவை எலும்புகள் தான் என்று சொல்கிறது. இருபத்தி ஐந்திலிருந்து நாற்பதாவது நாள் அளவில் ஒருங்கிணைந்து உருவாகின்றது. இதையே குரான் முத்காவின் கட்டம் என்கிறது. ஆனால் அவை வளர்ச்சி பெறவில்லை, வளர்ச்சி பெறவில்லை. பின்னால் ஏழாவது வாரத்தின் முடிவில்தான் அந்த கரு ஒரு மனித தோற்றத்தை பெறுகிறது. அதன் பிறகு எலும்புகள் உருவாகின்றன. இன்று நவீன கருவியல் விஞ்ஞானம் நாற்பத்தி இரண்டாவது நாளுக்கு பிறகு எலும்புகள் உருவாகிவிட்டதாக சொல்கிறது. அது எலும்புக்கூடு போன்ற ஒரு தோற்றத்தையும் பெறுகிறது. எலும்புகள் உருவாகிவிட்ட இந்த நிலையில் கூட தசைகள் உருவாகவில்லை. பின்னால் ஏழாவது வாரத்தின் முடிவில் எட்டாவது வாரத்தின் துவக்கத்தில் தான் தசைகள் உருவாகின்றன. ஆகவே திருக்குரான் மிக தெளிவாக கூறியுள்ளது, முதலில் அலக்கா, பிறகு முத்கா, இஜாமா, அதன் பிறகு தசையால் மூடப்பட வேண்டும். வரிசைப்படுத்தி பார்க்கும் போது குரானின் வர்ணனை சரியே. மேலும் ப்ரொஃபசர் கீத் மோர் சொல்கிறார், நவீன கருவியல் விஞ்ஞானத்தில் இந்த கட்டங்களை விவரித்திருக்கும் விதம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து என்று அது குழப்பமாக உள்ளது. ஆனால் தோற்றத்தை அடிப்படையாக வைத்து கருவாக்கத்தை குரான் விவரிப்பதே மிக மிக சிறந்தது என்று சொல்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். ஆகவேதான் அவர் ஆகவேதான் அவர் நபிகள் நாயகம் அவர்களை இறைவனின் தூதராக ஏற்றுக்கொள்வதற்கோ திருக்குரானை இறைவனின் வேதம் என்று ஒத்துக்கொள்வதற்கோ எந்த தடையும் இல்லை என்றார். திருக்குரானில் சூரா அன்-நிசாவில் அத்தியாயம் நான்கு வசனம் ஐம்பத்தி ஆறில் வலியை பற்றி பேசுகிறான். இதற்கு முன்னால் மருத்துவர்கள் மூளையிலிருந்து உருவாகின்ற உணர்வே வலி என்றுதான் நம்பி வந்தார்கள். இன்று தெரிய வந்துள்ளது, மூளையை தவிர தோலில் உள்ள வலி உணர்விகள் வலியை உணர காரணமாக இருக்கின்றன. அதை நாம் வலி உணர்விகள் என்று அழைக்கிறோம். திருக்குரான் சூரா அன்-நிசா அத்தியாயம் நான்கு வசனம் ஐம்பத்தி ஆறில், எவர்கள் நம் சான்றுகளை மறுக்கிறார்களோ அவர்களை நிச்சயம் நரகத்தில் வீசி எறிவோம். அவர்களுடைய உடலின் தோள்கள் கருகிவிடும் போதெல்லாம் வேறு தோள்களை மாற்றிக்கொண்டே இருப்போம், வேதனையை அனுபவிப்பதற்காக. தோலுக்கு வலியை உணரக்கூடிய சக்தி இருக்கிறது என்பதற்கு அடையாளமாக இது சொல்லப்பட்டிருக்கிறது. இதைத்தான் குரான் வலி உணர்விகள் என்கிறது.
ப்ரொஃபசர் தகட தகட ஷான் தாய்லாந்தின் சாங்மாய் பல்கலைக்கழகத்தின் உடற்கூறியல் துறையின் தலைவராக உள்ளார். இந்த ஒரு வசனத்தை அவர் பார்த்த மாத்திரத்தில் கலிமாவுக்கு ஷஹாதா பகர்ந்து ரியாதில் நடந்த எட்டாவது மருத்துவ மாநாட்டில் அவர்,
லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்,
அதாவது அல்லாவை அன்றி வேறு இறைவன் இல்லை, முகமது நபி அவர்கள் அல்லாவின் தூதுவர் என்று ஏற்றுக்கொண்டார். நான் என் பேச்சின் துவக்கத்தில் மாமறை திருக்குரானில் இருந்து சூரா ஃபுஸ்ஸிலத் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று வசனம் ஐம்பத்தி மூன்றை எடுத்துரைத்தேன்.
சனுரிஹிம் ஆயாத்தினா ஃபில் ஆஃபாகி வ ஃபி அன்ஃபுஸிஹிம் ஹத்தா யதபய்யன லஹும் அன்னஹு அல்-ஹக் அவலம் யக்ஃபி பிரப்பிக அன்னஹு அலா குல்லி ஷைஇன் ஷஹீத்.
நிச்சயமாக இவ்வேதம் உண்மையானதுதான் என்று அவர்களுக்கு தெளிவாகும் பொருட்டு அவர்களுக்குள்ளாகவும் அதிசீக்கிரத்தில் நாம் அத்தாட்சிகளை காண்பிப்போம். இந்த ஒரு வசனமே டாக்டர் ஷானுக்கு திருக்குரான் ஒரு தெய்வீக மறைதான் என்பதை நிரூபிக்க போதுமாகிவிட்டது. சிலருக்கு பத்து சான்றுகள் வேண்டியிருக்கும், சிலருக்கு நூறு, சிலர் ஆயிரம் சான்றுகளை பெற்ற பின்பும் உண்மையை ஏற்று